கும்பராசிக்காரனுடைய பொதுவான வாழ்க்கை, இப்போ வரைக்கும் வாழ்ற வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது, இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி, கூட இருக்கக்கூடிய நபர்கள், தெரிஞ்ச நபர்கள் யாராவது ஒருத்தவங்க வந்து குறை சொல்றதுல குறியா இருப்பாங்க. இவர்கள் எவ்வளவுதான் பர்ஃபெக்டா செஞ்சாலும் சரி, மத்தவங்களுடைய மனசுல இடம் பிடிக்கிற மாதிரி செஞ்சாலும் சரி, எல்லோருக்கும் பிடிச்சிருந்தாலும் கூட யாராவது ஒருத்தவங்க வந்து இப்படி பண்ணிட்டானே, இதெல்லாம் நல்லாவா இருக்கு, இச்சி அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயங்களை சொல்லி இவங்களை ரொம்பவே அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறதுன்னு ரொம்ப எளிமையா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவர்கள் ஏன்டா இப்படி பேசுறாங்க, எதுக்குடா இப்படி நம்ம மனசை போட்டு உடைக்கிறாங்க அப்படின்னு எவ்வளவுதான் அவங்க கிட்ட கேட்டாலும், இப்படி பேசாதீங்க, என்னுடைய முயற்சினால நான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் அவர்கள் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. இந்த கும்பராசிக்காரர்களை எப்படியாவது மட்டப்படுத்தி பேசணும், தன்னுடைய காலுக்கு கீழே தான் இவங்களை வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு விதத்துல நிறைய விதமான விஷயங்களை இவர்கள் எப்போதும் இப்படி தரைக்குறைவாகவே பேசி இவருடைய மனசை ரொம்பவே காயப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. இவர்கள் என்னதான் இப்படிலாம் பேசாதீங்கன்னு சொன்னாலும் யாரும் இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்தும் கேட்பதில்லை. நீ சொல்ற விஷயங்களெல்லாம் நான் ஏன் செய்யணும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் கேள்விகளை எழுப்பி இவர்கள் சொல்வது ஒண்ணு செய்வது ஒண்ணு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எல்லோரும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப வரைக்கும் இவர்களுக்கு என்ன செய்வதுனே தெரியல. ஏன்னா தனக்கு பிடிச்சவங்க, தனக்கு தெரிஞ்சவங்கன்னு எல்லாருமே ஒருத்தரை விடாம எல்லாருமே இவர்களை தரைக்குறைவாக பேசுறாங்க, தவறான வார்த்தைகளால சொல்றாங்க அப்படின்னா இவர்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு அது இவர்களுக்கு மட்டுமே தான் உணர முடியும். இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு அது புரியறதே கிடையாது. இப்படிப்பட்ட வாழ்க்கையில தாங்க ரொம்ப பெரிய துன்பங்களையும் கஷ்டங்களையும் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். இது மட்டும் இல்ல, இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர்கள் யாரை நல்லவங்கன்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் மூலியமா இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான இழப்புகளையும் துன்பங்களையும் சந்திச்சிருக்காங்க. இவர்களை போய் இவங்க வந்து ஒருத்தவங்க சர்டிஃபிகேட் கொடுக்காங்க, ஐயா அவன் ரொம்ப நல்லவன்பா, அவெல்லாம் அப்படி பண்ண மாட்டான்னு இவங்க சொல்லுவாங்க. ஆனா இவங்க கூட இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க எல்லாருமே ரொம்ப தவறான விஷயங்களை வச்சு இவங்களை ரொம்பவே எப்படி சொல்றதுன்னா அதிகமான அளவுல அசிங்கப்படுத்தக்கூடிய விதத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில யார் நல்லவங்க கெட்டவங்கன்றத சரியா பிரிச்சு பார்க்கக்கூடிய அந்த இரும்பு கூட கூட வரவே இல்லை. எல்லாரையும் அதிகப்படியான நம்பி எல்லார் மேலையும் அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் வைக்கக்கூடிய ஒரு நபராகவே இருக்கிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். கும்பராசினுடைய வாழ்க்கையில இழப்புகள் என்பது பல விதத்துல நடந்திருக்குங்க. இவர்கள் என்னதான் மற்றவங்க கிட்ட நெருக்கமா பழகினாலும் நல்லவங்களுக்கான உதவிகளை செஞ்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான ஏமாற்றங்களை சந்திச்சிருக்காங்க. இவர்கள் என்னதான் மற்றவங்களுக்கு உதவிகள் செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணி தேவையான விஷயங்களை செஞ்சு செஞ்சு கொடுத்திருந்தாலும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவருடைய அந்த ஒரு தனித்துவமான விஷயங்கள் என்பது புரிய போறதும் கிடையாது, புரிஞ்சதும் கிடையாது. இதனால் வரைக்கும் இவர்கள் என்ன செஞ்சாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லி அவமானப்படுத்திருக்காங்க. முக்கியமா இவர்களுக்கான மரியாதையை கூட கொடுக்கலங்க. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பிடிச்ச நபர்கள்னு ஒருத்தர் இருப்பாங்க.
அவங்க முன்னாடி போயிட்டு இவங்க தன்னுடைய திறமைகளை காமிக்கணுன்றதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. அந்த இடத்துல கூட இந்த கும்பராசிக்காரர்களை அவமானப்படுத்துறதுனால இவர்கள் தலை குழிஞ்சி அப்படியே கூனி குறுகி போயிருவாங்க இவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம். இது மட்டும் இல்ல, இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. இதுல சின்னதா ஏதோ சொல்லிட்டோம். ஆனா இனி வரக்கூடிய வாழ்க்கையில இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ போறீர்கள். இது நாள் வரைக்கும் எந்த இடத்துல நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் சந்திச்சீங்களோ அதே இடத்தில் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். எதுவுமே உங்களுக்கான நிரந்தரமான வாழ்க்கையாக இல்லாமல் இருந்திருக்கும். ஆனா இனி எல்லாத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமாகவே மாத்திக்க முடியும். அப்படிப்பட்ட ரொம்பவே நல்ல விஷயங்கள் என்பது நடக்க போகுது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. கும்பராசிக்காரர்கள் கனவில் மட்டுமே வாழணும்னு நினைச்ச வாழ்க்கைய நிஜ உலகில வாழ போறீங்க. சரி, வருகின்ற காலங்களில் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றத்தை சந்திக்க போகுது, எப்படிப்பட்ட மாற்றங்களில் வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி தெளி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விஷயங்கள் மாறுதுன்னு பார்க்கற மாதிரி இன்னொரு விஷயத்தையும் தெளிவா சொல்லிடுறேன். உங்களுக்கான பரிகாரமும் இருக்குதுங்க இந்த ஒரு பதிவில். நீங்க அதனால ரொம்ப போட்டு யோசிக்க வேணாம். இது ரொம்ப எளிமையான பரிகாரமும் இருக்கும். அதை நான் சொல்றேன். விருப்பப்படுறவங்க பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரி, கும்பராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே, முதல் அத்தியாயமே அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம், இவர்களுடைய குடும்பத்துல தாங்க ஏற்பட போகுது. எவ்வளவு நாட்கள் இவர்களுடைய குடும்பத்தார்களுக்காக இவர்கள் கடுமையா உழைச்சிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க. அவர்களுடைய தேவைகளுக்காக இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களே பெரும் அளவில் பாத்தீங்கன்னா பாதிப்புகளை சந்திச்சிருக்காங்க. மற்றவர்கள் தவறுகள் செய்யும் போதும் அவர்களுக்காக உறுதுணையாக இருந்து நான் தான் தப்பு செஞ்சேன், என்ன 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 வேணா பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயுமே இவர்கள் தனக்கு தானே அவமானம் தேடிக்கிட்ட ஒரு நபராக இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுக்க முழுக்க இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது முழுவதுமாக மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையுமே இவர்கள் எப்படி சொல்றதுன்னா மற்றவங்களுக்கு அவமானப்படுத்தக்கூடிய விதமா எதுவுமே பண்ணது கிடையாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான விஷயங்கள் என்பது எல்லாமே சாதகமாகவும் நன்மைகளாகவும் நடக்க ஆரம்பிக்கும். இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த உபாதைகள் மூலியமாக ரொம்பவே கஷ்டப்பட்டு துன்பப்பட்டிருக்காங்க. முக்கியமா இவருடைய நோய்களை யார்கிட்டையும் சொல்ல முடியாத அளவுக்கு மனசுக்குள்ளேயே மறைச்சு வச்சிருக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இவர்கள் தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இவருடைய வாதி வாழ்க்கையில பெரும் பாதிப்பில் ஏற்படுத்தியிருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களையும் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத அளவுக்கு மனசுல போட்டு புழங்கி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு கஷ்டத்தை இவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லிட்டோம் அப்படின்ற போது, யாரோ ஒருத்தங்க தெரிஞ்ச நபர் இருக்காங்கப்பா, அவங்ககிட்ட சொல்லிட்டோன்ற போது அவர்களும் கஷ்டப்பட்டுருவாங்களோன்ற ஒரு பயம்தான். வேற என்ன, இவர்களை பொறுத்த வரைக்கும் இப்படிதாங்க. அதாவது தான் கஷ்டப்படுறோம், பட்டுட்டு போறோம், நம்மளுடைய விதி இதுதான் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இவர்கள் கஷ்டப்பட்டா மட்டும் மனசுல எவ்வளவுதான் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு இருப்பாங்க. ஆனா தனக்கு தெரிஞ்சவங்களும் கஷ்டப்படக்கூடாதுன்ற ஒரு விஷயத்துல ரொம்பவே சூதானமா இருக்கக்கூடிய ஒரு நபர்கள்னா அது இவர்களாக மட்டுமே தான் இருக்கும். இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில தெரியும், ஜென்மசனின்றது இவங்களுடைய வாழ்க்கையில படாத பாடு படுத்திருச்சு. இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ராசினாலும் பிறந்தலாம், மனித பிறவில கும்பராசியில மட்டும் தொட்டுறாதீங்க. கும்பராசியில வந்துட்டீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முடிகிற வரைக்கும் ஏண்டா பிறந்தோன்ற அளவுக்கு வருத்தப்பட்டிருப்பீங்க. ஏன் உங்களுடைய உயிர் தானா போகுதோ இல்லையோ நீங்களே எடுத்துப்பீங்க அப்படின்ற அளவுக்கு வருத்தப்படக்கூடிய நபருடைய வாழ்க்கையாக மாறிடுச்சு இவருடைய வாழ்க்கை. இனி இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட எண்ணங்கள் இருந்து நீங்க கொஞ்சமாவது வெளியே வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் நடக்காமல் போன அந்த சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். திருமணமே ஆகாம வயசு கடந்து போய் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமண பாக்கியத்தை பெற்று மனநிறைவுடனும் சந்தோஷத்துடனும் வாழ ஆரம்பிக்க முடியும். எந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அதிகமா கஷ்டப்பட்டீங்களோ அதே இடத்தில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் உங்களுக்கானதாக மாற்றிக்கொள்ள முடியும். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கும்பராசிக்காரர்கள் எனக்கு அந்த பிரச்சனை இருக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு எதை பற்றியும் அதிகமா யோசித்து கவலைப்படவோ இல்ல வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகளையும் மாற்றங்களையும் நீ வரக்கூடிய காலங்களில் சந்திக்க முடியும். எத்தனை நாட்கள் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்க முன்னாடி அவமானப்பட்டிருக்கீங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்ப ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட அவமானங்கள் இருந்தும் பிரச்சனைகள் இருந்தும் வெளிவர முடியும். எத்தனை நாட்கள் நீங்களும் உங்களுக்கு பிடிச்சவங்க முன்னாடி கண்ணீரோடு இருந்திருக்கீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியும் உங்களுடைய வாழ்க்கையில். யார் யாரையும் நம்பி உங்களுடைய வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் என்பது ரொம்ப அதிகம். ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில் எதையும் இழக்காமல் உங்களுக்கானதாக மாற்றிக்கொண்டு எல்லோரும் முன்பும் மரியாதையுடனும் மதிப்புடனும் வாழ ஆரம்பிக்க முடியும். இவ்வளவு நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்ல போனா கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில செல்வத்தாலான கஷ்டம் என்பது பெரும் அளவில் இருக்கக்கூடிய ஒரு கஷ்டமா தான் இருக்கு. இவர்கள் செல்வ பிரச்சனை தீர்த்துக்கணும் அப்படின்றதுக்காக பல விதமான செயல்களை செஞ்சு பல நாட்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறணும்னு நினைச்சவே பண்ணாங்க பல விஷயங்கள். ஆனா அது எல்லாமே வீணாயிருச்சு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இவர்கள் சம்பாதித்த பணத்தையும் இவர்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சுக்கிட்ட பணத்தையும் மற்றவர்கள் இவர்கள் கூட இருக்கக்கூடிய நபர்கள் அனைத்தையும் பறித்து கொள்ளக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டிருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் சம்பாதித்த பணத்தை உங்களுக்கானதாகி கொண்டு மற்றவர்கள் முன்பு நிலையான ஒரு வாழ்க்கையும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து வெளிவரக்கூடிய கால சூழ்நிலைகளும் அமையும். இனி நீங்கள் முந்தி நடந்த விஷயங்களை வச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல எதற்காகவும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காது. அது முதல் மாற்றமாகவே உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போகுது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய பிள்ளைகள் சரியாக படிப்புலையும் மற்ற விஷயங்களையும் கவனத்தை செலுத்த மாட்டேங்காங்க. படிப்பு முடிச்சு பல வருஷங்கள் ஆச்சு சாமி, ஆனா இன்னும் என் பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கல, என் பொண்ணுக்கும் வேலை கிடைக்க மாட்டேங்குது, அவங்க தேடி அலைகிறாங்க, எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுறாங்க, அவமானப்படுறாங்க. ஆனா அவர்கள் எதிர்பார்த்த அந்த வேலைன்றது மட்டும் கிடைக்கவே இல்லையே சாமி, இனி வரக்கூடிய காலங்கள் ஏதாவது கிடைக்குமான்னு ரொம்ப யோசிச்சு மனசுல வருத்தப்பட்டீங்கல்ல. அதற்கு தீர்வு இனி வரக்கூடிய குறுகிய நாட்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த வேலையை பெற்றுக்கொண்டு எல்லார் முன்பும் மதிப்புடன் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை என்பது உங்களுக்கு பையனுக்கும் அமையும், உங்களுக்கும் அமைய போகுது. இது நாள் வரைக்குமே நீங்க குழந்தை இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தாலும் சரிங்க, இனி வரக்கூடிய சிறிது நாட்கள்லயே அந்த பாக்கியத்தை பெற்று குடும்பத்துடன் மகிழக்கூடிய வாய்ப்புகள் என்பது பெறுவோம். ஏன்னா ரொம்ப நாட்களாகவே நீங்க மனசுல ஒரு விஷயத்தை இந்த ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. குழந்தை இல்லைன்னு எல்லாருமே நம்மள வார்த்தையாலேயே கொல்றாங்களே, நமக்கு நம்மளா இதுக்கு காரணம், நம்ம என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு மனசுல ரொம்ப வருத்தப்பட்டீங்க. இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அடியோடு வாழ்க்கையை மாற்றி சந்தோஷமாக வாழப்போகிறீர்கள். இனி எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து நல்லது நடக்க போகுது. இனி எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பதில்லை. முழுமையான மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க, அதுவும் கூடிய விரைவில். சரிங்க சாமி, பரிகாரம் சொல்றேன்னு சொல்றீங்களா? அது சொல்லுங்க சாமி, அதுக்காக தான் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். அது என்ன பரிகாரம் யோசிக்கிறீங்களா? உங்களுடைய வீட்டுல இருந்து நீங்க ஒரு விஷயத்த செய்யலாம். அப்படி இல்லைன்னா மற்றொரு விஷயம் இருக்கு, அதை நான் சொல்றேன். அதாவது நீங்க இந்த ஒரு பரிகாரமானது உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான அல்லது சிவபெருமான வேண்டக்கூடியதாக இருக்கும். நீங்க அதாவது என்ன செய்யணும் அப்படின்னா, வாரத்தில் ஒரு நாள், அது என்னைக்கானாலும் வச்சுக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். சனிக்கிழமை நாள வச்சுக்கலாம், வெள்ளிக்கிழமை நாள் வச்சுக்கலாம். என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் கோவிலுக்கு சென்று, அதாவது சிவபெருமானே இல்லை சனி பகவான் கோவிலுக்கு சென்று அவர்களை வேண்டிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒருத்தருக்கோ இல்ல ரெண்டு பேருக்கோ ஏதாவது உணவை நீங்கள் தானமாக வாங்கி கொடுத்துட்டு வாருங்கள். சரிங்களா? இது ஒரு விஷயத்த நீங்க செய்யலாம். இது ரொம்ப எளிமையான விஷயம். கோவிலுக்கு வாரத்துல ஒரு நாள் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய யாரோ ஒரு நபருக்கு நீங்க உணவை தானமா மட்டும் வாங்கி கொடுத்துட்டு வாருங்க. இப்படி செய்வது மூலியமா